இப்போதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டினியூஸாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் விரும்பும் அனைத்து வித ஆடியோ வீடியோ விளம்பரங்களுக்கும் நீங்கள் எங்கிருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Contact number 9944716326. இந்த விளம்பர பதிவை கேட்டு பாருங்க. உங்களுக்கு எந்த மாதிரி தேவைங்கிறத கமெண்ட் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க. நீங்கள் விரும்பக்கூடிய ஆடியோ வீடியோ விளம்பரங்களை உடனே நாங்கள் செஞ்சு தர்றோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. அக்கா வாங்க. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சார் வாங்க. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. வாங்க, இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க அக்கா வாங்க. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. அக்கா வாங்க. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சார் வாங்க. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. வாங்க, இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க அக்கா வாங்க. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. அக்கா வாங்க. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சார் வாங்க. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. வாங்க, இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க அக்கா வாங்க. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. அக்கா வாங்க. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சார் வாங்க. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. வாங்க, இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க அக்கா வாங்க.
தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. அக்கா வாங்க, அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சார் வாங்க, அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. வாங்க, இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க அக்கா வாங்க. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. அக்கா வாங்க, அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சார் வாங்க, அருமையான தக்காளி பழம் 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபா. வாங்க, இதோ விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 2 கிலோ தக்காளி பழம் 50 ரூபான்னு விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வாங்க அக்கா வாங்க. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி. தக்காளி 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 2 கிலோ தக்காளி 50 ரூபா. 50 ரூபாய்க்கு 2 கிலோ தக்காளி.